நினைச்ச காரியம் நடக்குமோ நடக்காதோன்னு அம்மா யோசிக்க வேண்டாம் ஆரம்பத்துல கஷ்டமா இருந்தா அப்புறம் சந்தோஷமும் முடியும் கேள்வி இவளுக்கு ஏதாவது பரிசு கொடுத்தனுப்பு சரி அவள் காக்கிறாரே அவர் யார் என்று உனக்கு தெரியுமா ஓ தகுதிக்கு மீறி குறும்பு பேசும் சக்கிலிய தோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் செய்தானே அவன் தனி அவன் நடையை பார்த்தாயா ஓ நாடக மேடைய ராஜா போன இருக்கிறது ஓயாத கால்களும் உறங்காத உள்ளமும் கொண்ட அவர் உணர் பாயாத புலிக் காட்டும் வெறும் பாவனை இல்லையடி என் கண்ணுக்கு இந்த காட்சி ஆச்சரியமாகவே காணப்படுகிறது நியாயம்தான் கண்ணி பருவம் ஏன் இருக்காது குறும்புக்காரி நீ பெரிய கிழவி பாரு இல்லை இந்த நாடகத்தில் எனக்கு இன்னும் அனுபவம் இல்லை அது வந்த பிறகு இருவரும் பரிமாறி கொள்ளலாம் நீ வா அம்மா நீ ஆடலாம் இல்லடி அவருக்கு கொஞ்சம் நேரம் ஓய்வு கொடுக்கணும் எப்படி ஐயையோ ஆபத்தி ஐயோ ஆபத்தி ஐயோ ஆபத்தி என்ன ஆபத்து ஒண்ணுமில்ல நடந்து கொஞ்சம் கூடாதா ஒண்ணாபத்து அதை பற்றி நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம் உண்மையிலே ஆபத்து இருந்தா மட்டும் கூப்பிடுங்க நான் வர்றேன்

நான் போய் கேட்டு வரேன் அதுதான் முடியாது பெண்களை தவிர யாரும் உள்ளே போக கூடாது அப்படிங்கறத தான் தெரியுமா நான் போறேன் அப்ப நீங்க பொம்பளையா ஆமா சந்தேகம் இல்லாம ஆமா சந்தேகமே இல்லாம ஏன் சோடே சோடே டேய் நான் அரமனே அதிகாரி நான் அரமனே अधिकारी நீ வீணா ஆக போற. அது அந்த காலம் ஆட்டங்கரில நான் அடுத்து போய் பேசாம என்னே அப்ப நீங்க அதிகாரியா இருந்த காலம் இப்ப இந்த இடத்துக்கு நான் தான் அதிகாரி யாரும் சட்டத்தை மீது அனுமதிக்க முடியாது தெரியுமா உம் உம் உனக்கு அவ்வளவு நெஞ்சு துணிச்சலா இருக்கட்டும் என் கைவரத்தை பரீட்சை பார்க்காதீங்க ஆ என்ன சொன்னேன் ஏய் இன்னைக்கு என்ன கிழமை வெள்ளிக்கிழமை ஆ ஆ என்னங்க இன்னைக்கு கத்திய கையால புடப்படாதப்பா அப்படின்னா இதை வச்சுக்கிறீங்களா சுமர் అప్పో ఇప్ప పోరాటం వేండా సరే அடி அவரே குரல் குடிடே மீண்டும் காதம்லாம் என்னால முடியாதம்மா ஐயோ அவர் மழையில் ஆத்தி படுகிறாரு என்னால் தைக்க முடியவில்லை நீ குரல் குடுக்கிறாயே இல்லையே சரி சரி எனக்கு என்ன அம்பு ஐயையோ ஆபத்தே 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 என்ன ஆபத்து என்ன கமத்தாலும் இன விரத்திக்கு மயக்கம் மயக்கமா நான் வைத்த கூப்பிட்டுவான் இல்ல இல்ல நீங்களே நானா நான் வைத்திய பரவாயில்ல தெரிந்தவரை பார்த்தால் போதும் என்ன செய்கிறது தலை சுற்றுகிறது கையை பாருங்க

தானா அந்த பித்தம் தானா தான் போகணும் இதை எந்த வயத்தினாலையும் மாத்த முடியாது எருதுக்கு நோவு காக்கைக்கு கொண்டாட்டமா நான் வர்றேன்

மகன் வீரனுக்கு கடுமையான காய்ச்சல் நேத்து காவலுக்கு அனுப்பிச்சேன் வட நனைஞ்சிருக்கான்னு வந்தான் ஒரே சூடு கொஞ்சம் கஷாயத்தை வச்சு குடுத்து கவலையோட வந்தா வீரன் இருக்கே என்ன காலையில இருந்து கடுமையான காய்ச்சலாம் நான் அப்போதான் நினைத்தேன் ஊர்ல பெய்த மழையெல்லாம் அவர் தலையில தானே பெய்தது இப்பொழுது எப்படி இருக்கிறாரோ ஏமா கவலைப்படுறீங்க இதுக்கெல்லாம் அந்த உடம்பு வாடுறதா என்னமோ பாடி போய் பார்ப்போம் நன்றா அறுக்கிறது நியாயம் பாடையத்து இளவரசி பருவம் வந்த மங்கை பட்ட பகலில் தேரிக்கு போவதா பார்த்தவர்கள் என்ன சொல்வார்கள் ஹம் இப்பொழுதுதான் புரிகிறது என்னடி புரிகிறது காதலுக்கு கண்ணில்லை என்பார்கள் இப்பொழுது இரவு பகல் எதுவுமே கிடையாது என்று புரிகிறது சொல்லி விளையாடாதே நான் எப்படியானாலும் அவரை பார்த்தாக வேண்டும் கட்டாயம் பார்த்துதான் ஆகணுமா அப்படியானால் ஒண்ணு செய்யலாம்

அவ்வளவு துணிச்சலா இருக்கட்டும் இருக்கட்டும் ஏய் இத நான் யார்கிட்டயும் சொல்லப்படாது. யார்கிட்டயும் சொல்லப்படாது. போப்டி. டேய் ஹம்? டேய் ஹ? ஒத்தியா சேரிக்கு போயிட்டா. ஏன்னா சேரியில் மட்டும் தான காத்து அடிக்குது. வேற இடத்துல காத்து இல்ல. வா மாமா கிட்ட சொல்லுவோம். காத்து அடிக்குறியா? ஏய் பொன்னி போளே. காத்து போடு.

என்ன இது என்னை மணக்க போகிறவளுக்கு இருக்க வேண்டிய அக்கறை உங்களுக்கு தேவையில்லாதது உங்களிடம் அன்பு காட்ட எனக்கு உரிமை இருக்கிறது என்றுதான் வந்திருக்கிறேன் நீங்கள் அலக்கியம் செய்தாலும் நான் என் கடமையை சேர்ந்துவிட்டு தான் போவேன் கடமை அப்படி ஒரு வார்த்தை இருக்கிறது என்பதையாவது நீங்கள் தெரிந்து வைத்திருக்கிறீர்களே அதுவே உங்கள் அந்தஸ்துக்கு அதிகமான உழைப்பு கடமையா கடமை நேர்மையே இல்லாத நெஞ்சம் இரக்கமே இல்லாத இதயம் கண்ணிமே இல்லாத குணம் போகுமா உம் நம்ம தெரியாம இருக்கும் நல்ல தெரிஞ்சுச்சா இந்த

உங்ககிட்ட வெறும் தோல்ல தான செருப்பு தைக்க சொன்னேன் ஆமா ஆவாரம் பட்ட எப்படி வந்து உள்ள இருக்குங்க இருக்குங்க நான் புது தோலா எடுத்து நல்ல செருப்பு தச்சு வீட்டுல கொண்டாந்து கொடுக்குறேன் அப்போ அது சரிக்கா இன்னரத்துல ராத்திரி வேலையில இப்படி இருக்கு நான் தான் உங்களுக்கு திசைக்காரன் ஆமா நீங்க ரெண்டு பேரும் இன்னரத்துல ஏன் இங்க உட்கார்ந்து இருக்கீங்க அதா ஆயோக்கா இல்ல புதிய உலகத்தின் கரையிலே சந்தித்தோம் களங்கம் விலகி நம் இரு இதயங்களும் உறவு ஏற்படுத்தி கொண்டு விட்டன இந்த வாழ்வு என்றும் நிலைக்குமா உறுதி மட்டும் இல்லாதிருந்தால் ஓடி வந்திருப்பேனா என்னை நம்புங்கள் எதிர்காலம் நம்முடையதுதான் அது போதும் எனக்கு பொம்மி

மலையாண்டு செங்கடி இவன் தெரிஞ்சா என்னவா பேசாம அவன் சம்சாரம் தண்ணி இருக்க போயிருக்கா சரி நம்ம குப்பம் பெயர்கான குப்பேன் பேத்தாமல் இருக்கற ஆஹ் ஆஹ் என்ன பண்ணிருக்கான்னு அவன்கிட்ட பேசிட்டானா சரி உம் ராஜகுமாரி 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 ஒரு மனசுல நல்ல வேலைக்கு ஆதரவு படுத்துறீங்க போயிட்டு வருவாங்கள திருப்பி நீ வந்து ராஜகுமாரிக்கு அத்தமா நீ செத்த வா

உன் தகாத செய்கியால் எங்கள் மானத்தை அழிக்கிறாய் இனியும் உன்னை தனியை விட்டு வைப்பது தவறு எனக்கு இருக்கும் ஒரே வழி உன்னை சிறைய வைப்பதுதான் இல்லை மாமா திருமணம் அதை விட பெரும் சிறை அல்லவா நாளை மறுதினம் உனக்கும் நரசப்பனுக்கும் திருமணம் காவல்பலமாக இருக்கட்டும்

கொஞ்சம் கொஞ்சம் என்ன செய்ய போறீங்க அட செருப்புக்கு தக்கபடி கொஞ்சம் கால குறைச்சுக்கும் செருப்புக்கு தடை கொண்டாடி

ஒன்னா ஆமா என்ன நானும் அதே கொஞ்சம் என்னம்மா சொன்னீங்க

என்ன எதுக்கு கூப்பிட்டாங்க உன்னை இந்த செருப்பு தைக்கிற வேலையை விட்டுட்டு இந்த தேசத்துக்கு ராஜாவாக்கலான்னு கூப்பிட்டு இருப்பாங்களா என்னடி அவர் எப்படி பையன் தானே சௌக்கியமா இருக்கான் ஒரு முக்கியமான விஷயம் என்ன இந்த கடிதத்தை அவரிடம் கொடுக்க வேண்டும் இதுல என்ன இருக்கு என் வாழ்வின் நிகழ்காலம் எதிர்காலம் எல்லாமே அடங்கியிருக்கிறது கில்லி கிள்ளி கொல்லி கொல்லி கில்லி கிள்ளி யாருக்கும் இதை சொல்லு விடாதா என்ன ராஜா மாதிரி நடந்து வர்ற ராஜாவே தான் அப்ப என்ன கூட கைல சிடா கேட்டேன்னா வெంటக பட்டு மாதிரி இருக்கும் அட சேப் விடுற நான் என்ன வைக்க மச்சூலே வேளை செஞ்சிட்டே இருந்தேன் தாச வந்து என்ன கூப்பிட்டு நான் போனேன் என் பக்கோட்டு கும்பிட்டு அப்போ நீ போன ஜென்மத்துல ராஜாவா பிறந்திருப்போம் போன ஜென்மத்துல நல்ல விழா நின்னுதா இந்த கடிதம் இதை குடுக்கிறது என்ன எழுதியிருக்கு அதான் தெரியல ஒருவேளை இந்த ராஜ்யத்தை நமக்கு தரவாக நமக்கு வேண்டாம் அது நம்மால சமாளிக்க முடியாது கொடுக்க சொல்லிச்சு என் மச்சான் இது பெரிய இடத்து பொல்லாப்பு இந்த சங்கதி நான் சொல்லல பைத்தியாரணமா நீ உலக வச்சு நான் சொல்லுவோம்

என்னமா சங்கதி அது யோ நான் சொல்ல மாட்டேன் ஓஹோ இப்ப என்னமா இருக்குது அப்பா எனக்கு எல்லாம் தெரியுமே எல்லா விஷயம் எனக்கு தெரியும் வந்து அந்த ராஜகுமாரி தோழி வந்து ராஜகுமாரி கிட்ட கூட்டிட்டு போனது வரைக்கும் வேணும்னா தெரிஞ்சிருக்கணும் அப்புறம் நடந்தது என்னன்னு தெரியுமா அப்புறம் நான் சொல்றேன் என்னமா அது வந்து சொல்லாத

அணிந்து கொண்டு உடனே கல்யாண மண்டபத்திற்கு அழைத்து வர சொன்னார் மகாராஜா யாருக்குடி கல்யாணம் தங்களுக்கும் தங்கள் மாமாவுக்கும் மாமாவுக்கு எனக்கும் நர்த்தப்பணிக்குமா கல்யாணம் எனக்கும் அந்த கோழைக்குமா கல்யாணம்